தமிழகத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கல்லால் அடித்து கொலை செய்த கொடூரனை போலீசார் கைது செய்துள்ளனர். திண்டுக்கல் செம்மனாப்பட்டியை சேர்ந்தவர் சிவகாமி. இவருக்கு முத்துலட்சுமி என்ற ஆறு வயது மகள் உள்ளார். சிறுமியை சிவகாமி அவரது பாட்டி வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதை அடுத்து கும்பம்பட்டியை சேர்ந்த ராஜ்குமார் என்பவருடன் சிறுமியை அவரது வீட்டுக்கு பாட்டி அனுப்பி வைத்துள்ளார். சிறுமியை அழைத்து சென்ற அவன் அங்கிருக்கும் சுக்கவழி என்ற இடத்தில் வைத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளான். மேலும் சிறுமியின் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு அதன்பின் கல்லால் அடித்து கொலை செய்துவிட்டு தப்பித்து சென்றான். இதனை கண்ட சிலர் அவனை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதைத் தொடர்ந்து சிறுமி உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர் போலீசார். கைது செய்யப்பட்ட ராஜ்குமார் மீது ஏற்கனவே திருட்டு வழக்கு உள்ளிட்ட மூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் ஏற்கனவே ஒரு வழக்கில் சேலம் சிறுவர் சிறையில் இருந்து கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம்தான் வெளியே வந்துள்ளான் என்பதும் தெரிய வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.